வணக்கம், Jaihind. நான் உங்கள் வீரமோகன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, விமான இன்ஜின் எப்படி செயல்படும், எப்படி இருக்கும், யூஸ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போவோம். ஏன்னா ரீசெண்டாக நம்ம ஒரு விமானம் கிராஸில் கூட பார்த்திங்கன்னா அந்த விமானத்தோட இன்ஜின் ஃபெயிலர் அப்படிங்கிறது தான் முக்கியமான தகவலாக வந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் இது நமக்கு முக்கியமான அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு முக்கியமான செய்தியை நான் பகிர்வேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாம் தவறாமல் கடைசி வரை பாருங்கள். இப்போ பொதுவாக விமான இன்ஜின் அப்படின்னா என்ன, விமானத்துக்கு அது எதுக்காண்டி பயன்படுது அப்படி நம்ம பார்த்தோம்னா, நம்ம உடலில் எப்படி ஒரு இயக்க சக்தி தேவையோ அது போகிற விமானத்துக்குன்னு ஒரு இயக்கம் அதை தேவைப்படுது. அந்த உந்துதல் வந்து தேவைப்படுது. விமானம் வந்து பறக்கிறது தான். அந்த பறக்கக்கூடிய சக்தியை கொடுக்கறது தான் இந்த விமான இன்ஜின். இந்த விமான இன்ஜின் எப்படின்னா, உங்களுக்கு அந்த மிகவும் அந்த கடினமான அந்த கடினமான உலோகங்களால் செய்யப்பட்டிருக்கும். சாதாரண காருக்கு உள்ள ஸ்பேர் பார்ட்ஸு இந்த இதெல்லாம் போட்டிங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட உருகி அந்த இது ஓடிடும். இப்போ ராக்கெட்டோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா, அந்த ராக்கெட்டுக்கு என்ன செய்வாங்கன்னா, அந்த ராக்கெட்டுக்கு வந்து ஒன் டைம் யூஸ் தான். அப்போ அதை வந்து ஒன் டைம் யூஸில் அது அந்தளவுக்கு ஹீட் ஆனால் கூட அது ஒன் டைம் யூஸில் போயிட்டு அந்த இது வந்து மறுமுறை யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் இந்த விமானத்தை இன்ஜின் மட்டும் கடினமான அந்த ஹீட்னஸ்ஸால் அந்த காற்று தான், ஒன்றும் இல்லை உங்களுக்கு அந்த போகிற இது வந்து அந்த காற்று தான். விமானம் வந்து அப்படி நேராக போகையிலே அந்த காற்று வந்து எடுத்து அந்த இன்ஜை சுழலை வச்சு அந்த கா இன்ஜின் சுழன்று அந்த காற்றை மட்டும் ஒரு அடுக்கு, ரெண்டு அடுக்கு, மூன்று அடுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அந்த இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஹீட்னஸ் அதில் உருவாகி அந்த மூலியமாக ஒரு கேஸ் மாதிரி ஒரு இது உருவாகி அதை வந்து இயக்க சக்தியாக கொடுத்து இன்ஜினுக்கு வந்து அந்த ட்ரஸ்ட்டை வெளியிடும். அந்த ட்ரஸ்ட்டை வெளியிடுறது வந்து க அந்த ட்ரஸ்ட்டு வந்து அதில் ஒன்றுமே ஆகாது அப்படிங்கிற இது வந்து அந்த காற்று வந்து கடைசியில் வெளியில் போகும். அதுக்கிடையில் உள்ளதை வந்து அந்த உள்வாங்கி மறுபடியும் உள்ளே வந்து அந்த ரீப்ரொடக்ஷன் ஆகி அப்படியே வெளியாகிக்கிட்டே போகும். அந்த காற்றும் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இதுதான் விமானத்தோட செயல்பாடு. அந்த இதுக்கு அந்த எவ்வளோ வி ஒரு இப்போ நம்ம பார்க்க போகிற முன்னாடி உள்ள இன்ஜினுக்கும் இப்போ உள்ள இன்ஜினுக்கும் ரொம்ப வித்தியாசம் வந்துட்டுது. அட்வான்டேஜ் இன்ஜின் நிறையா இருக்குது. முன்னாடி ஒரு இன்ஜின் பார்த்தோம்னா அந்த இன்ஜின் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஒலியை விட கம்மியான வேகத்தில் போக முடியாத மாதிரி தான் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒலியை விட மின் முன்னோக்கி பயணிக்கிற மாதிரி இப்போ விமான இன்ஜின்லாம் வந்துருச்சு. இப்போ குறிப்பாக நம்ம தேஜஸில் பயன்படுத்துகிற இன்ஜின்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ குறிப்பாக நம்மளுடைய காவேரி இன்ஜின், ஆமாம், நான் நீங்கள் நினைக்கிறதே தான், அந்த காவேரி இன்ஜினை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இந்த காவேரி இன்ஜின் எப்படி செயல்படுது, அந்த காவேரி இன்ஜின் எவ்வளோ ட்ரெஸ்ட்டை தருது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ இப்போ காவேரி இன்ஜின் அப்போ நம்ம ஒரு பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமே தெரியும், நம்ம மேட் இன் இந்தியா தயாரிப்பு. இந்த இன்ஜினுக்கு என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு தாமதம், ஏன் நம்ம வெளிநாட்டிலேருந்து ஜிஇ ஃபோர் ஃபோர் ஜீரோ ஃபோரை வந்து தேஜஸ்க்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற கேள்வி எழலாம். இந்த காவிரி இன்ஜின் வந்து அதாவது ஆக்சுவலாக டெஸ்ட்டாக பாஸ் ஆயிடுச்சு, கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்டு நம்ம வந்து இன்ஜின் வந்து குவாலிட்டி குவாலிஃபி அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. இது அதாவது அதை டெஸ்ட் பண்ண ரஷ்ய நிறுவனம் வந்து அறுபத்தஞ்சு சதவீதம் உங்கள் இது வந்து வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது எப்படி அந்த டெஸ்டிங்லாம் பார்ப்பாங்கன்னா, ஒரு இன்ஜினை டெஸ்ட் பண்ணி பார்த்து இது விமானத்துக்கு தகுமா, அந்த டெஸ்ட்டை வெளியிடுமா, அந்த இதெல்லாம் பார்த்து இந்த விமான இன்ஜின் வந்து அதை அவர் கணக்கில் தான் ச இது பண்ணுவாங்க, நடைமுறைப்படுத்துவாங்க. அதாவது அந்த அவர் கணக்குங்கிறது அந்த இன்ஜினுடைய இதாக இருக்கும். தொடர்ந்து இத்தனை மணி நேரம் பறக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த விமான இன்ஜினுடைய இலக்காக இருக்கும். எத்தனை மணி நேரம் அந்த விமான இன்ஜின் ஹீட் ஆகாமல் செயல்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத வந்து கண்காணிப்பாங்க அந்த இதுக்கு. அந்த மாதிரி நம்ம விமான இன்ஜின்லாம் இப்போ நாலு இன்ஜின் பொறுத்துற இதில் வந்து நம்ம காவிரி இன்ஜினை ஒன்று எடுத்து அந்த ரஷ்யன் பிளேனில் இந்த இதெல்லாம் டெஸ்டிங்கில் நடந்து அந்த இதில் வந்து காவிரி இன்ஜினை பொருத்தி அந்த இது ரொம்ப இது பண்ணி பார்த்தாங்க. கிட்ட கிட்டத்தட்ட வெற்றி அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த இதுக்கு அறுபத்தஞ்சு பர்சன்ட் தந்திருக்காங்க. அதில் என்ன அந்த அறுபத்தஞ்சு பர்சன்ட் மீதி முப்பத்தஞ்சு பர்சன்ட் என்ன அப்படின்னா, அந்த முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து அந்த கம்மியான ட்ரஸ்ட்டை வந்து வெளியிடுது. அதாவது ட்ரஸ்ட்டுங்கிறது இத்தனை கிலோ நியூட்டன் சொல்லுவாங்க. அந்த நியூட்டன் ட்ரஸ்ட்டை வந்து வெளியிடுறதுல வந்து அது கொஞ்சம் கம்மியாக வெளியிடுது. அப்போ அந்த கம்மியாக வெளியிடுறத வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆல்ரெடி ஒரு sixth general generation drone drone அந்த கதக்னு சொல்லுவாங்க. அந்த கதக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமெரிக்காவில் பி டூ பாமர் ரக அந்த விமானத்தை ஒத்தி இருக்கும். அந்த பி டூ ரக விமான கதக்கு தேவையான அந்த இன்ஜின் இன்ஜினுக்கு நம்ம காவிரி இன்ஜின் வந்து கரெக்டாக செட் ஆகிட்டது. அதுக்கு தேவையான கிலோ நியூட்டனை தூக்கிக்கிட்டு போயிட்டு ஆயுதங்களுக்கும் தேவையான ஆயுதங்களையும் தூக்கிக்கிட்டு அதையும் தூக்கிக்கிட்டு போகிறதுக்கான ட்ரஸ்ட் வந்து அது வெளியிட்டது. கிட்டத்தட்ட எழுபது சதவீத ட்ரஸ்ட் அந்த இதில் இருந்து கிலோ நியூட்டன் அது வந்து போதுமானதாக இருக்குது அந்த காவிரி இன்ஜினுக்கு வந்து அந்த கதக் அந்த நம்மளுடைய ட்ரோனுக்கு ஆறாம் தலைமுறை ட்ரோனுன்னு சொல்ல முடியாது, ஆறாம் தலைமுறை ஆளில்லா விமானம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதை வந்து அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது அந்த விமானம். அந்த விமானத்துக்கு வந்து போதுமானதாக இருக்குது. நம்ம அதை வந்து பாஸும் ஆயிடுச்சு. காவிரி இன்ஜின் வந்து அதை பொருத்தி அதை வந்து தயார் நிலைக்கும் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்ததான் நம்ம தேஜஸ்க்கு என்ன பண்ணலாம், தேஜஸ்க்கு இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நம்ம இன்னும் இந்த அமெரிக்கன் இதே பயன்படுத்துகிறோமே, எப் நமக்கும் இவ்வளோக்கும் இவ்வளோ இவ்வளோ ஜியோ பாலிட்டிக்ஸ் போய்கிட்டு இருக்கல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஜியோ பாலிட்டிக்ஸ் போய்கிட்டு இருக்கு, நம்ம காவிரி இன்ஜினை பயன்படுத்துகிறோம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஒரே ஒரு நிமிடம்.